ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சிக்கன் பிரியாணி சீரக சம்பாவை வச்சு சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதை ஒரு 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணியிருக்கிறேன். வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள், அதோடைய கவுச்ச வாசனைலாம் போகிறதுக்காக நான் 1/4 டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஓரம் வச்சுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சிக்கனில் நல்லா மஞ்சள் பிடிச்சிருக்கணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு ஓரமாக வச்சுக்கிறேன். இந்த பிரியாணிக்கு நான் 4 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அது கூடவே 3 சின்ன சைஸ் தக்காளி. இதை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட தக்காளியையும் குட்டி குட்டியாக அந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இப்போ இதெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் இப்போ அரிசி எடுத்துக்கலாம். இது கூட நான் வந்து 1.25 கப்பு வந்து சீரக சம்பா அரிசி எடுத்துக்கிறேன். இதை ஒரு 3 டைம்ஸ் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இது கூட நம்ம தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருக்கலாம். ஒரு கப்புக்கு 2 கப்பு தண்ணி சேர்க்கணும். நான் 1.25 கப்புன்றனால ஒரு 2 கப்பு அரிசி, 2 கப்பு தண்ணியும் ஒரு காலோட கொஞ்சம் அதிகமான தண்ணியும் சேர்த்துருக்கிறேன். இதுனா கரெக்டான அளவாக இருக்கும். நீங்கள் எந்தளவுக்கு அரிசி சேர்க்குறீங்களோ அதுக்கு ஒரு மடங்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ இதை அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு நான் ஒரு பெரிய அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதுக்கு குக்கர் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட அகலமான பாத்திரம், அடி கனமான பாத்திரம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆயில் சேர்த்துட்டு ஒரு 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துக்கோங்க. இது சூடானதும் பிரியாணிக்குள்ளே மசாலா சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கசகசா அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இதை ஒரு செகண்ட் கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்ல கலர் மாறி ப்ரௌன் ஸ்டேட்டில் வர்ற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கணும். அந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்தோம்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு அதோடைய கலர் மாறி வெங்காயம் நல்லா சுருங்கி வருதோ பிரியாணி அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம அந்த நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல பச்சை மிளகாய், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் உடனே வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டாச்சு. ஓரளவுக்கு இப்போ கலர் மாறி இருக்குது.
இப்போது நல்லாவே கலர் மாதிரி வந்திருக்குது. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட வீடியோ வேணும்னா என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோவில் பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு நிமிஷம் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல தக்காளி, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட் வச்சு மூடிக்கிறேன். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு பிளேட்டால் இதை மூடி நல்லா வேக விட்டுக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன ஸ்பூனில் 1.25 ஸ்பூன் கிட்ட தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு அடுத்தது நான் வந்து ஆச்சி பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் கிட்ட ஆச்சி பிரியாணி மசாலா சேர்த்துருக்கிறேன். பிரியாணி மசாலா உங்களுக்கு வேண்டான்னா அதை கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு கரம் மசாலா நான் 1/4 டீஸ்பூன் சேர்க்குறேன். இது வந்து 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா இப்போ சேர்க்குறது. இந்த கரம் மசாலா வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திங்கன்னா பிரியாணிக்குள்ளே வாசம் இருக்கும். தனி மிளகாத்தூளும் சேர்க்குறதுனால ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது கூட உப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதோடைய அந்த மசாலாவுடைய ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு கொத்து புதினா இலை சேர்த்துக்கிறேன். புதினா இலை உங்களுக்கு வந்து அது கூட மல்லி இலை சேர்க்கனாலும் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நான் புதினா இலை மட்டும்தான் இப்போ சேர்த்துருக்கிறேன். இப்போது இது கூட நம்ம கழுவி வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் கூடவே கொஞ்சமாக தயிர், இதை ஒன்று சேர கலந்து விட்டதுக்கப்புறம் ஒன்று சேர கலந்து விட்டுக்கிட்டாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்க்கறதுனால சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், அதனால் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக உப்பு அந்த சிக்கனுக்காக. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதையும் ஒரு பிளேட்டால் மூடி இந்த சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் நம்ம இதை வந்து மூடிக்கலாம். நம்ம இப்போ வந்து பிரியாணி வந்து தம் மெத்தடில் பண்ணுறதுனால சிக்கன் ஒரு முக்கால்வாசி வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பிளேட்டால் மூடிக்கிறேன். மூடிட்டு அந்த மசாலாவும் சிக்கனும் ஒரு அளவுக்கு வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு சிக்கன்லேருந்தும் தண்ணி வந்திருக்குது. சிக்கனும் ஒரு அரை பதத்துக்கிட்ட வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த ஊற வச்சோம்ல அரிசி தண்ணியும் அரிசி இது கூட சேர்த்துக்கலாம்.
இது கூடவே சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு டைம் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதில் வந்து இது ஒன்று சேர அடியில் எதுவுமே அடி பிடிக்காத அளவுக்கு இருக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு இருக்கா, இதோட டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கான்னு லைட்டாக டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து அந்த அரிசி மேலே தெரிகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கணும். நல்லா அந்த அரிசி வந்து நல்லா மேலே தெரியுது, அரிசி சிக்கன் எல்லாம் மேலே தெரிகிற அளவுக்கு நல்லா கொதித்து தண்ணி வற்றிருக்கு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பிளேட்டால் மூடி அடி கனமான ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வைங்க. இல்லைன்னா நம்ம இடிக்கிற குழாய் என்ன இருக்குல்ல குழல், அதை தூக்கி இதில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் வெந்தால் இது கரெக்டாக இருக்கும். 15 நிமிஷம் இது வெந்திருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 செகண்ட் கழித்து இதை எடுத்திங்கன்னா நல்லா உதிரியாக சிக்கன் பிரியாணி, அதுவும் சீரக சம்பாவில் செஞ்ச நல்ல மணமான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடும். நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.